அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிற தேவனே, என்னில் பெருமை எட்டி பார்க்காதபடி தாழ்மையாயிருக்க நடந்து கொள்ள கிருபை செய்யும். சில நேரம் என்னை அறியாமல் என்னிடத்தில் பெருமை காணப்படுகிறது. என்னை மன்னியும் இயேசுவே. உம்மை போல் நானும் எல்லாவற்றிலும் தாழ்மையுடன் நடந்து கொள்ள எனக்கு போதியும். உம்முடைய நாமத்தை குறித்து மட்டுமே நான் பெருமை பாராட்டுகிறவனாக காணப்பட வேண்டும். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்ட பரிகாரமாக நான் எளிமையாகவும் தாழ்மையாகவும் இருக்க கிருபை செய்யும். நான் ஒவ்வொரு காரியங்களிலும் உம்மை போல நடந்து கொண்டு வாழ வேண்டும். என்னை ஒவ்வொரு நாளும் ரட்சித்து வழிநடத்தும் இயேசுவே, எப்படி நடக்க வேண்டும் என்று கற்றுத்தரும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.